திடீர்னு நியாபகம் வந்தது, நம்மளோட பேஸ்மெண்ட்டில் 2 செல்ஃப் இந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரின்னு போய் அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா மேலே வந்து 2-3 கிளாசெட்டில் வந்து ஒரு மாதிரி ஆர்கனைஸ் பண்ணாமல் கசாமுசான்னு கிடக்குது. அதை பார்க்கும்போதே டென்ஷன் ஆகுதுங்க. ஏதாவது கீழே செல்ஃப் வாங்கி அதை ஆர்கனைஸ் பண்ணுமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஆனால் வந்து நம்ம வீட்லேயே இருக்குன்றதுனால எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்னெல்லாம் திங்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கோ, எதெல்லாம் கொண்டு போய் அங்கே வைங்க அப்படின்னு சொல்கிறோமோ எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரே இடத்துல வச்சுருவாங்க குழந்தைங்க. சம்டைம்ஸ் கராஜில் வைங்கன்னு சொன்னால் கூட இங்கே கொண்டு வந்து வச்சிடுறது. ஏன்னா இது கராஜுக்கு போகிற வழியில் இந்த கிளாசெட் இருக்குது, அதனால. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து வின்டர்லாம் ஆரம்பிக்க போதா, சரி அந்த ஜாக்கெட் எல்லாமே கூட கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஏன்னா லாஸ்ட் இயர் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் அதை வந்து வாஷ் பண்ணவே இல்லை. அப்பப்போ தேவையான 1-2 ஜாக்கெட் மட்டும் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி போட்டுக்குவோம். ஆனால் மொத்தமாக ஒரு தடவை வாஷ் பண்ணிடலாமே அப்படின்னு தோணுச்சு. அதனால இந்த இடத்த ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணிட்டு எல்லா ஜாக்கெட்டும் எடுத்துட்டேன். நிறைய பேர் வெளியில் வாஷிங் கொடுப்பாங்க ஜாக்கெட்டு. ஆனால் நாங்கள் என்னவோ வீட்லேயே வந்து வாஷ் பண்ணிக்குவோம். மோஸ்ட்டாக அதில் இருக்க ஜாக்கெட் எல்லாமே வந்து காஸ்ட்கோவில் வாங்கினது தாங்க. ஸோ அதனால் ஒரு 2 இயர்ஸ் யூஸ் பண்ணோன்னா ஓகே தான். ப்ரைஸும் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ அதனால் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம 2 இயர்ஸ்க்கு அப்புறம் அது வந்து கீழே போட்டுடலாம். இது வந்து ஒரு 3 சீசனுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். லைட் ஜாக்கெட்டு கொஞ்சம் ஹெவியாக, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வின்டர் டைமில் போடுற மாதிரி, அந்த மாதிரி ஒவ்வொரு டைமுக்கும் தகுந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அத்தனை ஜாக்கெட் இருக்குது. சரி தொட்டது தொட்டுமே அதோட விட்டுற வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னொரு கிளாசெட்டு பேண்ட்ரி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நைட்டு டின்னருக்கு சிக்கன் குழம்பு தாங்க வச்சேன்.